இனி ஹெச்-1பி விசா கிடையாது. அமெரிக்கா முடங்கியதால் இந்தியர்களுக்கு நேரடியாக பாதிப்பு ஷாக். அமெரிக்காவில் செலவினங்கள் தொடர்பான மசோதா நாடாளுமன்றத்தில் இதுவரை நிறைவேற்றவில்லை. இதனால் ஒட்டுமொத்த அமெரிக்காவும் இப்போது முடங்கியுள்ளது. அமெரிக்கா முடங்கியுள்ளதால் இப்போது அத்தியாவசிய ஊழியர்கள் மட்டுமே வேலை செய்கிறார்கள். இதனால் ஹெச்-1பி விசா பிராசஸ் செய்வது மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது இந்தியர்களுக்கு கடும் சிக்கலை கொடுப்பதாகவே இருக்கிறது. அமெரிக்காவில் செலவினங்கள் தொடர்பான நிதி மசோதாவில் இன்னும் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதன் காரணமாக அமெரிக்க அரசு மொத்தமாக முடங்கியுள்ளது. அத்தியாவசிய ஊழியர்கள் மட்டுமே பணியில் இருக்கிறார்கள். அத்தியாவசியமற்ற ஊழியர்கள் அனைவரும் ஊதியமில்லாத விடுப்பில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இதனால் அரசு அலுவலகங்களும் மூடப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவில் மிக மிக அத்தியாவசியமான அலுவலகம் மட்டுமே இயங்குகிறது. இதனால் அமெரிக்க அரசு முடக்கம் முடிவுக்கு வரும் வரை ஹெச்-1பி விசா நடைமுறைகளும் நிறுத்தப்படும் என்று அமெரிக்க குடிவரவு வழக்கறிஞர் நிக்கோல் குனாரா தெரிவித்துள்ளார். அதாவது நிதி மசோதா நிறைவேறி அமெரிக்காவில் முடக்கம் வாபஸ் பெறும் வரை ஹெச்-1பி விசா விண்ணப்பங்கள் பிராசஸ் செய்யப்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். ஹெச்-1பி விசா செயல்முறை எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் குனாரா விளக்கினார். முதலில் ஹெச்-1பி விசா பெற விரும்பும் ஒருவர் தொழிலாளர் துறையில் எல்சிஏ எனப்படும் தொழிலாளர் நிலை விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய வேண்டும். எல்சிஏ கிடைத்த பிறகு அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகளிடம் ஹெச்-1பி விண்ணப்பம் தாக்கல் செய்யப்படும். அங்கு பிராசஸ் செய்த பிறகு ஹெச்-1பி விசா வழங்கப்படும். யுஎஸ்சிஐஎஸ் அமெரிக்க பெடரல் அரசின் நிதியின் கீழ் இயங்குவதில்லை. இது சுயநிதியில் இயங்குவதால் இந்த முடக்கம் யுஎஸ்சிஐஎஸ் செயல்பாடுகளை பாதிக்காது. அதே நேரத்தில் முதலில் விண்ணப்பம் தாக்கல் செய்ய வேண்டிய தொழிலாளர் துறை அமெரிக்க பெடரல் அரசின் நிதியில் தான் இயங்குகிறது. இதனால் தொழிலாளர் துறை மூடப்பட்டுள்ளது. நிதி மசோதா நிறைவேறும் வரை ஹெச்-1பி விசா பணிகளை தொழிலாளர் துறை பரிசீலனை செய்யாது. இது தொடர்பாக குனாரா மேலும் கூறுகையில், அதாவது யாராலும் புதிய ஹெச்-1பி விசா பெறவோ அல்லது ஹெச்-1பி நிலையை மாற்றவோ முடியாது. முடக்கம் முடிவுக்கு வரும் வரை காத்திருக்க வேண்டும். அதே நேரம் ஏற்கனவே தொழிலாளர் துறை அனுமதி கிடைத்துவிட்டது என்றால் பிரச்னையில்லை. யுஎஸ்சிஐஎஸ் சுயநிதியில் இயங்கும் அமைப்பு என்பதால் அதில் பிரச்னை இருக்காது என்றார். அமெரிக்க தொழில்நுட்பத்துறை இந்தியா மற்றும் சீனாவிலிருந்து திறமையான தொழிலாளர்களை ஹெச்-1பி விசா மூலமாக அமெரிக்காவில் பணியமர்த்துகிறது. இருப்பினும் சமீபத்தில் தான் டிரம்ப் நிர்வாகம் ஹெச்-1பி விசா கட்டணத்தை 215 டாலரிலிருந்து 1,00,000 டாலராக உயர்த்தியது. இதுவே ஹெச்-1பி விசா பெறுவதை கடினமான ஒன்றாக மாற்றிய நிலையில் இப்போது அடுத்த அடி விழுந்துள்ளது. இதனால் இந்தியர்களுக்கு சிக்கல் ஏற்படலாம். அதுமட்டுமின்றி ஹெச்-1பி விசா நடைமுறையில் புதிய ரூல்ஸ்களை கொண்டு வரவும் டிரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி தற்போது லாட்டரி முறையை நீக்கிவிட்டு அதிக ஊதியம் பெறும் ஊழியர்களுக்கு மட்டும் ஹெச்-1பி விசாவை கொடுக்கும் ஒரு முறையை கொண்டு வருவது குறித்தும் டிரம்ப் நிர்வாகம் ஆலோசித்து வருவதாக குறிப்பிடத்தக்கது.